அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு வாங்க, இந்த மந்த் அக்டோபர் மந்த்து உங்களுக்கு எப்படிலாம் வந்து ஸ்பெண்ட் ஆக போகுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். உங்கள் குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம் எல்லாரையும் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இந்த மந்த்து ஃபுல்லாக நல்லபடியாக போகணும், நல்லபடியாக பண வரவு இருக்கணும், நல்லபடியாக ஹெல்த் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. ஓகே, வாங்க நம்ம ரீடிங்ஸ்குள்ளே போகலாம். First card, family enjoyment. ஓஹோ, ஜாப் சேஞ்ச். இது எல்லாமே நம்ம வந்து அதுக்கப்புறம் பார்ப்போம்ல. ஃபஸ்ட்டு இதாகிட்டா அவங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்காது என்ன வந்திருக்கு எதுலான்ட்டு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு எல்லா கார்ட்ஸை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன வந்திருக்குன்ட்டு. Thank you, thank you, thank you, thank you universe, thank you universe, thank you universe, thank you universe. இப்போ வந்து நம்ம ரிஷப ராசிக்கான ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஃபேமிலியில் வந்து இப்போ இந்த மந்த் வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்து நீங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 1111 அதிகமாக பார்க்குற ஒரு ஆளாக இருக்கலாம். அதாவது வந்து ஏஞ்சல் நம்பரை வந்து நீங்கள் அடிக்கடி 1111ங்கிற நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்க்க நேரிடலாம். ஓகே, உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து போய் ஃபேமிலி மெம்பர்ஸை பார்க்கக்கூடிய ஒரு டைமிங்கும் இப்போ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் அங்கே போய் நீங்கள் பார்க்க அவங்கள போனீங்கன்னா அங்கே வந்து சில பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து ஜாப் விஷயமா வெளியூரில் இருக்கலாம், பூர்வீகத்தில் இல்லாமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் பூர்வீகத்துக்கு ஒரு குலசாமி கோயில் கும்பிடுறதுக்கோ, இல்லை நீங்கள் ஒரு சாமி விஷயமா ஒரு சாமி பூஜை விஷயமா போகிறீங்கிறதுக்கோ எதுக்கோ ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து சில பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நல்லா போயிட்டுருக்கோம், தேவையில்லாமல் யாரோ ஏதோ ஒன்று பேசுவார், அந்த ப்ரோக்ராமே வந்து கைகலப்பில் போய் முடிஞ்சிடும். அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு அன்வான்டாக இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து ஜாப் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்றாங்க. அதில் வந்து இந்த நீங்கள் அந்த மாற்றத்தை வந்து ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட கனவுகள்லாம் நிஜமாகறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களோட பேஷன் வந்து நல்லா ஒரு ட்ரீம்ஸ், பேஷன் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ்லாம் ஆகும். ஒரு நியூ டிரெக்ஷன் வந்து உங்கள் லைஃப்க்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. யாருக்காவது வந்து புதியதாக ஒரு ஜாப் ஆஃபர் வந்தாலோ, இல்லை ஒரு ப்ரொமோஷனோட இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபரோட ஏதாவது ஒரு ஜாப் வந்தாலோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அது உங்கள் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த சேலஞ்ச் வந்தாலும் அதெல்லாம் வந்து சமாளிக்க கற்றுக்கோங்க. ஏன்னா சேலஞ்சஸ் மட்டும்தான் நமக்கு வந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த மாற்றத்தினால வர்ற சேலஞ்சஸ் எல்லாம் வந்து நீங்கள் சமாளிக்க கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களோட மைண்ட் என்ன சொல்லுதோ அதை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட உள் உணர்வு என்ன சொல்லுதோ அதை வந்து கேட்டு நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஸ்டல்ஸ் கூட கொஞ்சம் கனெக்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஹீலிங் நீங்கள் வந்து தெரிஞ்சவங்களா இருக்கலாம், இல்லை ஹீலிங் தெரிஞ்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்ககிட்ட ஹீலிங் பண்ண சொல்லுங்கள். கிறிஸ்டல் ஹீலிங் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இல்லை கிறிஸ்டல் ஹீலிங்க்கு வந்து நீங்கள் ஒரு கோர்ஸ் போய் எடுத்து படிக்கலாம். இல்லை கிறிஸ்டல் ஹீலிங் தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் வந்து ஹீலிங் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்கள் மைண்டு வந்து கொஞ்சம் ஸ்டெடியாக நல்லா கரெக்டாக இருக்கும். தவறான முடிவுகளை நீங்கள் எடுக்காமல் சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு அது உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து எந்த சாமியை வந்து இந்த அக்டோபர் மந்த்து வந்து நீங்கள் கும்பிடலாம் அப்படின்னு பார்க்கலாம். பிரம்மா, காட் ஆஃப் கிரியேஷன், பிரம்மாவை வந்து நீங்கள் கும்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மந்த்து. பிரம்மாவை கும்பிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் சேஞ்சஸ் வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் பிறந்தீங்க, எந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கனெக்ஷன், சோல் கனெக்ஷன் ஆகும். ஏன்னா இது வந்து நம்ம கிறிஸ்டல் ஹீலிங் பார்த்தோம் இல்லையா? ஸோ ஒரு ஹீலிங் நீங்கள் போகிறப்பயே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்டட் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஆகும். அதனால் உங்களோட பிறப்பின் ரகசியத்தை கூட நீங்கள் அறியறதுக்கு இதில் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அடுத்து வந்து அடுத்ததுக்காக போகலாம். அது அதுக்கு முன்னாடி உங்கள் நேம் வந்து எது எதுலெல்லாம் ஸ்டார்ட் ஆகலாம் அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட நேம் வந்து எஸ்ல ஸ்டார்ட் ஆகலாம், யூவில் ஸ்டார்ட் ஆகலாம், எம்ல ஸ்டார்ட் ஆகலாம். உங்களோட டேட் ஆஃப் பர்த்து 5ல் ஸ்டார்ட் ஆகலாம். உங்களோட நேம் வந்து ஏலையும் ஸ்டார்ட் ஆகலாம். 5 and 6 தான் எல்லாருக்கும் வருது, என்னன்னு தெரில. இதுவும் வந்து ஒரு 9 5 6 9 5 6 9 அந்த மாதிரி ஒரு டேட் ஆஃப் பர்த்தில் உங்களோட பர்த்து டைம் டேட்டு இருக்கலாம். இல்லை ஏல வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கலாம், எஸ்ல ஸ்டார்ட் ஆகிருக்கலாம் உங்கள் நேம், யூவில் ஸ்டார்ட் ஆகிருக்கலாம், அல்லது எம்ல ஸ்டார்ட் ஆகிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு லெட்டர் உங்களுக்கு இதுவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இதெல்லாம் எப்படி கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்றத வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்ததாக நம்ம மிதுன ராசிக்கான பலன்களை பார்ப்போம் வாங்க.